ரெண்டாவது ரீபேமெண்ட்டே பண்ண முடிய மாட்டேங்குது. எந்த வித காரணத்துக்கு கூட கடன் விவசாயி வந்துங்க இன்ஆர்கானிக் பண்ணவே கட்ட முடியாது. கொக்கோ இருக்கிற தம்பி, அது வந்துங்க 250 ரூபாய்க்கு தம்பி வாங்கினாங்க ஒரு கிலோ.
ஆ ஆ.
சாதாரண தம்பி 200 ரூபாய்க்கு மேலே இல்லை தம்பி, 50 ரூபா சேர்த்து கொடுத்து வாங்கினாங்க. தேங்காய் தம்பி 45 ரூபாய்க்கு விற்கிற போதுங்க டன்னுங்க 55 ரூபாய்க்கு அன்றைக்கி வாங்கினாங்க.
என்ன காரணங்கய்யா அது?
கெமிக்கல் இல்லைங்க, என்னங்க லேப் டெஸ்ட்டுங்க. அங்கே போயிங்க என்னோடய சர்டிஃபிகேட் வந்துங்க எல்லாம் ஜீரோ தான் வந்தது எல்லாமே. இந்த குட்டை நட்டையெல்லாம் வந்து குட்டை நட்டை நெட்டை குட்டை தம்பி ஹைபிரிட் தென்னை மரம் இருக்குங்களா, அது தம்பி வெச்சக்காட்டில் தம்பி லேபர் அதிகமாக தம்பி உரங்கள்லாம் நிறைய விற்கணுங்க.
ஆ.
இது எனக்கு சொல்லி கொடுத்தவர் நம்மால் வரையாங்க, நம்மால் வரையாங்க, நாங்களாக கற்றுக்கலிங்க.
நம்மாழ்வார் சொல்லிக் கொடுத்தாங்க. சரிங்க.
என்னங்க சுபாஷ் பாலேகர் ஐயா.
சுபாஷ் பாலேகர்.
ஆமாம் ஆமாம்.
இது போன்ற முன்னோடி இயற்கை விவசாயிகளின் அனுபவங்களை தொடர்ந்து பெற ஈஷா விவசாய இயக்கம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் வீடியோ அப்டேட்ஸ் உடனே பெற அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.
நான் வந்துங்க 90ல் தம்பி விவசாயம் பண்ணிட்டுருக்கணுங்க. 90ல் நான் ஆர்கானிக், அதை வந்து செயற்கை விவசாயம் தானே செஞ்சுட்டு இருந்தேனுங்க. 93 வரைக்கும் அதை செஞ்சுட்டு இருந்தேனுங்க. அப்போ நம்ம சிரமப்பட்டுங்க இந்த லோனெல்லாம் வாங்கி பேங்க் லோனு அதெல்லாம் வாங்கி கட்ட முடியாமையுமே இருந்திருந்தேன். அந்த நேரம் தேடல் கொஞ்சம் இருந்துருங்க, இயற்கை விவசாயம் பண்ணலான்னு போட்டுங்க. அப்புறம் தான் நான் 2000லேருந்துங்க மூடாக்கெல்லாம் போட்டுங்க மண்புழு, நாட்டு மண்புழு நிறைய டெவலப் ஆகிட்டு இருந்தேங்க. நாட்டு மாட்டோடைய இதை வேணும்னு போட்டுங்க நம்மால் ஐயா எனக்குங்க 2005ல் எனக்கு அறிமுகமானாருங்க. 2005லேங்க. அப்போ அவர் வந்து நாட்டு மாடு இதை பற்றி அவர் கொஞ்சம் சொன்னாருங்க. சுபாஷ் பாலகருக்கு கிளாஸு திண்டுக்கல்ல 2008 9 சரியா ஞாபகம் இல்லைங்க எனக்கு. அதில் வந்து கிளாஸில் அட்டன் பண்ணேங்க. அட்டன் பண்ணி அவர் ஜீவாமிர்தம், அந்த கன ஜீவாமிர்தம் இதெல்லாம் பற்றி அவர் கொடுத்தாருங்க. மோடாக்கு பற்றி நிறைய சொன்னார். மல்ச்சிங் வேணும் அவசியமாங்க. அதை நாங்கள் செஞ்சுட்டு வரும்போதுங்க நாட்டு மண்புழுக்கள் நிறையா உற்பத்தி ஆகிடுங்க. நாட்டு மாட்டை பற்றி அவர் நிறையா எங்களுக்கு சொல்லி கொடுத்தாருங்க.
ஐயா, இப்போ நீங்கள் இயற்கை முறையில் மாறிட்டீங்க.
மாறிட்டுங்க.
இயற்கை முறையில் மாறினதுக்கப்புறம் இப்போ லேபர் எந்த அளவுக்கு தேவைப்படுறாங்க? நம்மளுக்கு எவ்வளோ வேலை ஆள்கள் தேவை? எவ்வளோ செலவாகுது உங்களுக்கு?
லேபர் வந்து எனக்குங்க கம்மியாகுது தம்பி. இயற்கை முறைக்கு வந்ததுக்கு முன்னாடி மாடு மேய்க்க ஒரு ஆள் வேணுமுங்க.
ம்.
இந்த தண்ணி வாய்க்கிறதுக்கு தம்பி ஒரு ஆள் வச்சுருக்கிறேன் நானுங்க.
ம்.
ரெண்டே ஆள் தான் என்கிட்ட இருக்குதுங்க.
இருக்கிறாங்க. இந்த எத்தனை ஏக்கருங்க?
ஆமாம், ரெண்டு ஆள் தான் 10 ஏக்கர்ஸ் தம்பி.
10 ஏக்கருக்கு 2 ஆள் தான் இருக்காங்க.
அது ரெண்டு ஆள் தாங்க. கொக்கோ எடுக்கு தம்பி நான் அந்த லேபர் விட்டுக்குவேன் தம்பி.
ஓ, கொக்கோ பறிக்கிறது.
ஆமாங்க, அன்றைக்கி மட்டும் தம்பி லேடிஸ் வந்துடுவாங்க.
சரிங்க.
4 லேடிஸ் வருவாங்க. 2 நாள் எடுத்து கொடுத்துட்டு போயிடுவாங்க.
சரிங்க.
கொக்கோவுக்கு மட்டுங்க, கொக்கோவுக்கு மட்டும்.
கொக்கோவுக்கு பின்ன ரசாயன.
தேங்காய் ஓடுகிற ஆள் வந்துடுவாங்க தனியாக.
ஓ, சரி.
தனியாக.
இப்போ ரசாயன விதத்தில் விவசாயத்தை பண்ணிகிட்டு இருக்கும்போது நீங்கள் எப்படி இருந்தது?
ரசாயன விவசாயம் செய்கிற போதுங்க லேபர் அதிகமாச்சு தம்பி.
ஆ.
ரசாயன உரங்களெல்லாம் வாங்குறதுக்கு அதிகமாக ஆள் போயிட்டு இருந்ததுங்க, காசு போயிட்டு இருந்ததுங்க.
ம்.
அதை விட தம்பி அது வந்து ரசாயன உரங்கள் வந்து நல்ல உரங்கள்னு சொல்கிறதுக்கே இன்றைக்கி காலகட்டத்தில் இல்லைங்க. அப்புறம் நான் செய்கிறதுக்கு விரும்பல தம்பி, விரும்பல.
ம்.
எனக்கு ஒரு சின்ன வயசு அந்த 93ல் அந்த சுல்தான் இஸ்மாயில் சார் எனக்கு கிளாஸ் கிடச்சில்லைங்க, இயற்கை விவசாய கிளாஸுங்க. அது வந்த பிற்பாடு எனக்கு இயற்கை விவசாயம் தான் செய்யணும் போட்டுங்க. வெறியிலே வாழ்ந்தாங்க இல்லைங்க,
சரி.
வெறியிலே வாழ்ந்தோங்க.
ஆ.
இல்லை பண்ண முடியாது, என்ன கடன் கட்ட முடியாது, கடன் கட்டுறது படு சிரமங்க. என்னங்க கடன் கட்டவே முடியாது தம்பி.
ரசாயன விவசாயம் பண்ணால் கடன் கட்ட
பேங்க் லோன்காரங்கிட்ட போய் நிற்கணுங்க, சொசைட்டி நிற்கணும். என்னங்க அதே மாதிரி இந்த ஸ்டேட் பேங்கு அங்கே இங்கே போய் அலைஞ்சி நம்ம ரெக்கார்டு பூரா டம்ப் பண்ணி கொடுத்துங்க, கையெழுத்து ஆயத்தை கையெழுத்து போட்டு வாங்கிங்க. ரெண்டாவது ரீபேமெண்ட்டே பண்ண முடிய மாட்டேங்குது. எந்த வித காரணத்துக்கு கூட கடன் விவசாயி வந்துங்க இன்ஆர்கானிக் பண்ணவே கட்ட முடியாதுங்க. இந்த ஜீரோ பட்ஜெட்னு ஒன்று வந்தால் தான் தம்பி நம்ம கடன் கட்டுறதுக்கு முடியும்னு என்னுடைய அபிப்பிராயமுங்க. அபிப்பிராயம் நான் அதே உண்மைங்க கூட உண்மையாக தான், அதான் அதான் உண்மையாக அதுதான்.
உண்மை. இத்தனை வருஷமாக நீங்கள் அதான் பயன்படுத்து.
என்னங்க சாயல் கெடுறதும் இல்லாமீங்க கடன் கட்ட முடியாதுங்க. கடன் ஒன்று இருக்குதுங்களே, அது தூக்கமே வர்றது இல்லைங்க எனக்கு எல்லாங்க. என்னங்க அது சத்தியமாக சொல்கிறேன் தம்பி, அது பெரிய கேவலமான வேலைங்க அது. என்னங்க அதுக்கு தான் நாங்கள் மாற காரணமே
சரிங்க. இப்போ நீங்கள் வந்து இயற்கை விவசாயம் மாறிட்டீங்க.
மாட்டோங்க.
மண்ணில் வந்து செயற்கை விவசாயத்தில் இருந்ததுக்கும் இப்போ இயற்கை விவசாயமாக மாறினதுக்கப்புறம் என்ன வித்தியாசம்?
ஆமாம், என்ன வித்தியாசம் தம்பினாங்க, அன்னைக்கு தம்பி 4 நாளைக்கு ஒருக்க வாரத்துக்கு ஒருக்க தண்ணி பாய்க்கணும் தம்பி.
தண்ணி பாய்ப்பீங்க.
தண்ணி பாய்க்க இப்போ மாதத்துக்கு ஒரு தண்ணி பாய்ஞ்சாங்க கூட தம்பி, ஒரு தண்ணி பாய்ஞ்சா போதுங்க.
மாதத்துக்கு ஒரு தடவை தண்ணி பாய்க்கணும். போதும்.
நாங்களாம் வப்புறுத்தே தண்ணி எச்சா பாய்க்கிறோம்.
ஓ!
என்னங்க இல்லை ஒரு ரொம்ப நாளைக்கு தண்ணி வந்து மழையே இல்லாட்டிங்க கொடுங்க, ஒரு மாதம் 2 மாதத்துக்குள்ள தம்பி மரம் காயாதுங்க, மரம் காயாது.
ஆ. காயாது. தென்னை மரமே காயறது இல்லைன்றீங்க.
மல்ச்சிங்க காயாதுங்க. மல்ச்சிங் நிறைய மல்ச்சிங் தம்பி, மோட்டாக்கு அதிகமாக இருக்குதுங்க. மண்புழு நிறைய டெவலப் ஆகிடுது தம்பி. அதனால் எங்களுக்குங்க சாயலுக்குள்ளேங்க ஈரம் வந்துங்க ஈரப்பதம் எப்பவுமே இருக்குதுங்க, ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்குதுங்க, காயறதே கிடையாதுங்க. ஃபாரஸ்ட் மாதிரி ஆகிப்போச்சுங்க, ஆகிப்போச்சுங்க.
ஃபாரஸ்ட் மாதிரி. இப்போ நீங்கள் இப்போ கெமிக்கல் உரங்கள்லாம் போடுறாங்க. இப்போ அதுக்கு பதிலா நீங்கள் இயற்கைக்கு வந்த பிறகு என்ன பண்ணுறீங்க அப்போ?
ஆமாம் தம்பி, கெமிக்கல் போடுற வரைக்கும் தம்பி இயற்கைக்கு வந்த தம்பி விலைக்கு கொஞ்சம் விலை விற்கிற போது தம்பி எச்சா விற்றேன் தம்பி. நான் ஒருக்க விற்றுறேங்க.
ம்.
டன்னு வந்து 55 ரூபாய்க்கு விற்றேன் தம்பி. எதுங்க இந்த தேங்காய்ங்க கொக்கோ.
இயற்கைக்கு மாறின பிறகு.
ஆமாம் ஆமாங்க, ஒரு டன் 55,000 ரூபாய்க்கு விற்றேன் தம்பி.
ஆ. ஆ.
அப்புறம் வந்துங்க கொக்கோ இருக்கிற தம்பி, அது வந்துங்க 250 ரூபாய்க்கு தம்பி வாங்கினாங்க ஒரு கிலோ.
ஆ.
சாதாரண தம்பி 200 ரூபாய்க்கு மேலே இல்லை தம்பி, 50 ரூபா சேர்த்து கொடுத்து வாங்கினாங்க. என்னங்க?
நீங்கள் ஆர்கானிக் இயற்கையாக பண்ணதுனால ரூ.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க ஆமாங்க ஆமாம் ஆமாம் வாங்கினாங்க வாங்கினாங்க தம்பி.
50 சேர்த்து கொடுத்து வாங்குனேன். ஆ.
அதே மாதிரி தேங்காய் தம்பி 45 ரூபாய்க்கு விற்கிற போதுங்க டன்னுங்க 55 ரூபாய்க்கு அன்றைக்கி வாங்கினாங்க தம்பி.
என்ன காரணங்கய்யா அதுக்கு?
அது வந்துங்க அடுத்து அந்த கெமிக்கல் இல்லைங்க, அந்த இதில் தேங்காயிலையும் இல்லைங்க, அந்த கொக்கோலையும் இல்லைங்க.
தேங்காய் இல்ல. கெமிக்கல் கிடையாது.
ஆமாங்க ஆமாம்.
அத டெஸ்ட் பண்ணிட்டு உங்ககிட்ட வந்து
என்ற டெஸ்ட் பண்ணி தம்பி அந்த இங்கே ஒசூரில் தம்பி தேங்காயை அனுப்பிச்சுட்டு தம்பி, கொக்கோவும் தம்பி அங்கே அனுப்பிச்சுட்டு லேபுக்கு தம்பி, லேபுக்கு டெஸ்ட் பண்ண சர்டிஃபிகேட் வச்சுருக்கிறேன் நானுங்க.
ஆ. சரிங்க.
என்னங்க லேப் டெஸ்ட்டுங்க. அங்கே போயிங்க என்னோடய சர்டிஃபிகேட் வந்துங்க எல்லாம் ஜீரோ தான் வந்தது எல்லாமே.
கெமிக்கல் இல்லாம கெமிக்கல் ஃப்ரீ.
பூரா ஜீரோ. ஆமாம், பூரா எடுத்து காட்டுறேன் வேணாம் உங்களுக்கு நான். என்னங்க அது பூரா 0 0 0 வந்து போகிறவங்கள என்னங்க என்னென்னமோ டெஸ்டெல்லாம் பண்ணானுங்க. அது எனக்கு தெரியாது தம்பி ஆச்சுங்களா. அது பூரா 0 0 வந்து ஒரு படம் தம்பி. அவன் தேங்காயும் வாங்கினாங்க, இந்த பீன்ஸும் வாங்கினாங்க, கொக்கோ பீன்ஸ்
எப்பயா நீங்க ஆர்கானிக் சர்டிஃபிகேஷன் வாங்குனீங்க?
தம்பி. அங்கே சர்டிஃபிகேட் தம்பி எங்களுக்கு இந்த தமிழ்நாடு அரசு தம்பி 2007 தம்பி அந்த டிபார்ட்மெண்ட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க.
ம்.
கம்மி அமௌண்ட் கட்டினா போதும் தம்பி. இதுக்கு அந்த ஃபீஸுங்க என்னங்க 1500 தம்பி.
ஃபீஸு. எவ்வளோ கட்டி வாங்குனீங்க? ரூ.
இயர் ஒன்ஸுங்க, இயர் ஒன்ஸு.
1500 அப்ப கட்டி ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு
ஆமாங்க, 1500 தானுங்க. இதே வந்து வெளியே போனாங்க 10,000ங்க 50,000 வரைக்கும் தம்பி கேட்குறாங்க தம்பி. என்னங்க அதெல்லாம் விவசாயினால் செய்ய முடியாதுங்க. தென்னை மரம் தான் வந்துங்க 25க்கு 25 நட்டுருக்கணுங்க. 25க்கு 25 நட்டுருக்கிறேன்.
25, 25. ஆ.
கொக்கோ வந்துங்க தென்னை மரத்துக்கு சென்டர்லைங்க 12.5க்கு பண்ணுறேங்க.
ஆ. ஆ.
அந்த ரெண்டு தென்னை மரத்துக்கு சென்டரில் என்னங்க இப்படி நடுவால் இந்த 4 மரத்துக்கு சென்டரில் ஒன்று நட்டுருக்குறேன்.
ஓ! சரி, சரி.
5 கொக்கோ நட்டுருக்கு தம்பி.
ஆ.
5 நட்டுருக்குங்களா. அந்த சென்டர் வாய்க்கால் தம்பி 4 அடி அகலமுங்க, 1 அடி ஆழம் தான் தம்பி அந்த சென்டர் வாய்க்கால் இருக்குது. அதில் ஆமாம் ஆமாங்க, ட்ரீச் எடுத்து அதில் தம்பி கொக்கோ நட்டுருக்கணுங்க.
தென்னை மரத்துக்கு நடுவுல ட்ரென்ச் எடுத்துருக்கீங்க. ஆ.
வாழையும் போட்டு சில பக்கமெல்லாங்க.
ம்.
அதில் இந்த சோகை மட்டையெல்லாம் தம்பி வெட்டி உள்ளே போட்டுருந்தேன் தம்பி.
ஆ. சரி, சரி.
தென்னை மரத்தோட சோகைங்க, சோகை கழுந்து மட்டையெல்லாங்க அந்த சென்டர் வாய்க்கால்லையே உள்ளே போட்டோம் தம்பி.
தென்னை மரத்தோட சோகைய போட்டுறீங்க. ஆ.
மண்புழுக்கு அது ஒரு மக்குன தம்பி, மண்புழு சாப்பிட்டுக்கு தம்பி.
ஆ.
எதுங்க அந்த மக்குன அந்த தென்னை மட்டையுமே அந்த சோகையெல்லாங்க என்னங்க.
ம்.
அப்போ எனக்கு வந்து அது மண்புழுக்கும் ஆயிக்குதுங்க. உரம் வந்து மண்புழு உரம் இருக்கிறனாலங்க, மண்புழு உள்ளே இருக்கிறனாலங்க உரம் நம்ம வெளியேந்து கொண்டு வந்து போட வேண்டிய அவசியமே இல்லைங்க, அவசியமே இல்லைங்க.
அவசியம் இல்ல. நீங்க எதுவும் உரம் போடுறதில்ல, ட்ரென்ச் எடுக்கிறது, இலையில போடுறது.
ட்ரீச் எடுத்து தம்பி நாட்டு மாட்டு, ஆமாங்க, நாட்டு மாட்டு சாணிங்க, யூரினுங்க, கோபர் கேஸ் சிலரிங்க, இதெல்லாம் உள்ளே வந்தால் தம்பி மண்புழுக்கு உண்டான எருவுக்கு அந்த சாப்பிட்றதுக்கு கிடச்சிருது தம்பி.
ஆ. யூரின். கெடைச்சிருது.
அதனால் அங்கேயும் எல்லாம் உற்பத்தி ஆகிக்குதுங்க.
நீங்க அப்ப ட்ரென்ச்சில வந்து தண்ணி பாய்ச்சுறீங்களா?
ஆமாம் தம்பி, ட்ரென்ச் தண்ணி வாங்கிக்கிறேன்.
சொட்டு நீர் பாசனம்.
சொட்டு நீர் பாசனம்.
ட்ரென்ச்சிலேயே சொட்டு நீர் பாசனம் போட்டு பாய்ச்சிடுறீங்க.
ஆமாம் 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 ஆமாங்க, பாய்ச்சி வர்றேன்.
அங்கேயே மல்ச்சிங் பண்ணிடுறீங்க.
சொட்டு நீர் பாசனத்துலேயே எனக்கு அந்த யூரினுங்க, அந்த சாணியோட சிலரி இதெல்லாம் வந்துடுது தம்பி.
வந்துடுது.
நாட்டு தென்னை மரம் தான்ன்றது எல்லாமுங்களே, ஹைபிரிட் அல்லங்க.
ஹைப்ரிட் எதுவுமே வச்சுக்காது.
இல்லை சுத்தமாக கிட்ட கிடையாதுங்க.
எதுனாலங்க அப்படி?
நான் தம்பி எனக்கு அந்த சின்ன வயசுலேயே தம்பி நாட்டு தென்னை மரம் வைக்கணும்னு ஒரு ஆர்வம்ங்க.
ஆ.
என்னங்க இந்த குட்டை நட்டையெல்லாம் வந்து குட்டை நட்டை நெட்டை குட்டைன்னு தம்பி ஹைபிரிட் தென்னை மரம் இருக்குங்களா, அது தம்பி வெச்ச காட்டில் தம்பி லேபர் அதிகமாக தம்பி உரங்கள்லாம் நிறைய வைக்கணுங்க, நிறைய வைக்கணுங்க.
ஆ. உரம் நெறையா வைக்கணும். ஹைப்ரிட் தென்னை மரம்.
ஆமாம், நிறைய வைக்கணுங்க.
ஆ.
அப்புறம் அது வந்து உரம் வைக்கிற போதுங்க அது கெமிக்கலாக மாறி போகுதுங்க.
சரி, சரி, சரி.
இளநீ கெமிக்கல் ஆகிடுதுங்க, எல்லாமே கெமிக்கல் ஆகி போகுதுங்க.
ஆ. ஆ.
கெமிக்கலை சாப்பிட்றது என்ன யூஸுங்க? இது எந்த யூஸில் சாப்பிடாத போய்ங்க. கெமிக்கலை அந்த வேருக்கு பூரா அந்த என்ட்ரின்னு நோக்கரான்னு கட்டுறாங்க. அது பூராமே கெமிக்கல் ஆகிடுதுங்க. அதை போய் சாப்பிட்டு பண்ணாங்க 2 வயசு குழந்தை, 1 வயசு குழந்தை, நம்ம எல்லாம் கேன்சராக மாறிட்டு இருக்குதுங்க.
அதாவது செலவு உங்களுக்கு சரி, சரி.
செலவு அதிகம், கேன்சராக மாறுது இல்லைங்க. ஏனுங்க அப்புறம் நம்ம எதுக்கு வாழ்கிறது நாட்டிலிங்க? அடுத்த ஜென்ரேஷன் அழிஞ்சே போயிடுதுங்களே. அடுத்த ஜென்ரேஷனுங்கிறது ஒரு சுத்தமாக இல்லாமல் தான் ஆக போகுது.
இப்போ நீங்கள் வச்சிருக்கிறதெல்லாம் நாட்டு ரக மரம் தான் வச்சுருக்கீங்க.
நாட்டாகும் டிப்டூர் டாலுங்க, மைசூர் தென்னைங்க, மைசூர் தென்னைங்க.
மைசூர் தென்னை. சரி. இதுக்கு என்ன வறட்சியை தாங்கும்?
வறட்சி தாங்கும், வறட்சியை தாங்கும், வறட்சி நல்லா தாங்கும்.
ஆஹா.
இதே அந்த ஹைப்ரிட் போயிருந்தோம்னாங்க வறட்சி தாங்கவே தாங்காதுங்க, தாங்காது.
தாங்காது. தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
தண்ணி வேணுங்க, வறட்சியை தாங்காதுங்க, உரம் வைக்கணும்.
ஆ. ஆ.
அதில் நிறைய அப்புறம் நோய் அட்டாக் ஆகுதுங்க.
ம்.
எனவே அந்த சேப்பு கோட் வண்டு என்னங்க, சேப்பு கோன் வண்டு, காண்டாமிருக வண்டு, அது இதுனுங்க நிறைய நோய் வருது தம்பி. இதில் நோய் வர்றதுக்கு பிரச்சனையே இல்லைங்க.
நோயே வர்றதில்ல.
நோய் வர்றதே இல்லைங்க. நான் எல்லாம் கெமிக்கல்னு வந்துங்க 2000க்கு பிற்பாடுங்க நான் கெமிக்கலே உள்ளே வரலைங்க எனக்கு காட்டுக்குள்ளே. வண்டு தாக்கல் தம்பி காண்டாமிருக வண்டு வரும் தம்பி.
இருக்காது.
அது சின்ன தென்னம்பிள்ளைக்கு தான் வருங்க. ஒரு 5 வயசுக்குள்ள இருக்க பிள்ளைக்கு தான் தம்பி காண்டாமிருக வண்டு வருங்க. அதுக்கு அந்த ஒரு குச்சி ஒரு இரும்புல தம்பி ஒரு சிக்கர் மாதிரி இருக்குங்க, அதை குத்தி எடுத்துக்கலாம் தம்பி.
ஓ! காண்டாமிருக வண்டு.
காண்டா குத்தி எடுத்த தம்பி, அதை எடுத்தால் மாதிரி தம்பி காண்டாமிருக வண்டு இல்லாமல் இருந்தால் தம்பி அந்த கூன் வண்டு தாக்கல் இருக்காது தம்பி.
காண்டாமிருக வண்டு இல்லன்னா கூன் வண்டு தாக்குதல் இல்ல.
இல்லை தாக்கல் இருக்கவே இருக்காது, சேப்பு கூன் வண்டு தாக்கல் இருக்காது தம்பி.
எதனாலங்க?
அந்த சாறு வடிஞ்சத்தான் அந்த ஸ்மெல்லுக்கு வேணும் தம்பி கூன் வண்டு வருதுங்க.
ஆ.
என்னங்க அதுதான் உள்ளே போய் உட்காந்துக்குங்க.
ஆ. ஓ! காண்டாமிருக வண்டு அப்புறப்படுத்திட்டா கூன் வண்டு வராது.
அப்புறம் படுத்தா கூன் வண்டு வராது.
சரி.
இது ரொம்ப முக்கியங்க.
ஆ.
இல்லையே தம்பி, எல்லா பக்கம் விழுகுதுன்னா என்ற காட்டுக்குள்ளே அதிகமாக இல்லைங்க.
ஆ. நம்ம இல்ல வெள்ளை தாக்குதல் இல்ல.
இல்லை இல்லைங்க. இந்த கெவுளி புள்ள வச்சனுங்க, கெவுளி புள்ள சிஓடி சவுக்காட்டு ஆரஞ்சுன்னு பேர் இருக்குங்க.
ஆ.
என்னங்க சிவப்பு இலைங்க.
ஆ.
அதுக்கு தம்பி ஹைப்ரிட் பிள்ளைங்க இது.
ஹைபிரிட் தென்னை மரம்.
ஆமாங்க, அதுக்கு தான் வெள்ளை வருதுங்க.
ஆ. இந்த சிவப்பு காய்க்கு வெள்ளை வருது.
ஆமாம், அந்த சிவப்பு காய்க்குங்க. வெள்ளை வருது. அதுக்கோசரம் நான் தம்பி ஆலியால் ரிசர்ச் ஸ்டேஷன் இருக்குங்க, சென்னை ஆராய்ச்சி நிலையங்க. அது வந்து இந்த எல்லோ இந்த ட்ராப் கட்ட சொன்னாங்க, மஞ்சள் துணி கட்ட சொன்னாங்க.
மஞ்சள் துணி கட்டி.
ஆமாங்க, கட்டிக்கிறேன் நானுங்க.
ம்.
என்னங்க அப்புறம் இந்த லைட் ட்ராப் போட சொன்னாங்க, லைட் ட்ராப் வச்சுருக்கிறேனுங்க.
நாட்டு ரக தென்னை மரத்தில் வந்து வெள்ளை தாக்குதல் வர்றதில்ல.
வர்றதில்லை, வந்தாலும் கம்மியாக வருது தம்பி, கம்மியாக வருது.
கம்மியா வருது. பாதிப்பு உண்டாக்குற அளவுக்கு கிடையாது நமக்கு.
பாதிப்பு கிடையாதுங்க, கிடையாது.
அப்போ வருது வெள்ளைக்கு.
ஹைப்ரிட் தென்னை மரம் தான் வருது தம்பி, வருது. வெள்ளை
பொதுவா நோயின்னாலே அதுதான் தாக்குது.
வந்தாலும் அது வச்சு தான் தம்பி இதுக்கு வந்தது நோய்,
ஓ! ஹைபிரிட் தென்னை மரத்தை வச்சு தான் நோயே வருதுன்னு.
வச்சு தான் இதுக்கு வந்தது நோயே வந்த காரணம். ஆர்கானிக் ஃபார்ம் எப்படின்னு போட்டுங்க.
ஓ! சரிங்க.
2008லேருந்து தம்பி 2012 வரைக்கும் தம்பி 3 வருஷம் ஆராய்ச்சி பண்ணாங்க. ஆராய்ச்சி பண்ணலைங்க எனக்குங்க இயற்கை விவசாயத்தை ஜெயிக்கணும் போட்டு போயிட்டாங்க.
ஓ!
எனக்கு அன்றைக்கே சொல்லி போட்டு போயிட்டாங்க. சுப்பிரமணியம் சாருன்ட்டுங்க, இன்னொரு சாருங்க, 2 பேருங்க மாதம் மாதம் வருவாங்க தம்பி. என்னங்க சாயில் டெஸ்ட்டுங்க, அது இது எல்லாம் பண்ணிட்டு போட்டுங்க. ஈல்டெல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்த்து போட்டு 150லேருந்து தம்பி 250 வரைக்கும் தம்பின்றது காய்க்குன்னு சொல்லி போட்டு போயிட்டாங்க. ட்ரீ ஒன்ஸ் ட்ரீ ஆமாம், 150லேருந்துங்க 250 எஜ்ஜு கடைசி அது வரைக்கும் ஒன்றரை காய் காயிட்டு போட்டு ஒரு சர்டிஃபிகேட்டும் போட்டு போயிருக்காங்க.
ஒரு ஒரு மரம் வந்து ஆ. ஆ. இதுக்காண்டி சர்டிஃபிகேட் குடுத்துருக்காங்க.
ஆ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க வருஷத்துக்கு.
வருஷத்துக்காங்கய்யா? ஓ! வருஷத்துக்கு ஒரு மரத்தில அவ்வளோ காய் காய்க்கும்.
ஆமாம், 2.5 காய் காய்க்கு சொல்லி போயிட்டாங்க.
ஆ.
சுப்பிரமணியன் சாருங்க, கிருஷ்ணகுமார் சார் நம்பரை வச்சுருக்கேன், செல் நம்பர்.
ஆ. சரி, சரிங்க.
சந்தேகம் இருந்தால் நீங்கள் அவரை கூப்பிட்டு கேட்டுக்கலாம். தேன் பெட்டி வச்சுருக்கிறேன் நானுங்க.
ஆ சரிங்க.
ஏன்னா தேன் பெட்டிக்கான தம்பி எனக்கு வந்து கிராஸ் பாலினேஷன் ஆகுதுங்க. ஏன்னாங்க கிராஸ் பாலினேஷன் எனக்கு 25% தம்பி காப்பு திறன் அதிகமாகுதுங்க.
தேனீக்கள்னால உங்க
தேனீக்குனால 25%ங்க. 100 காய் காய்க்கிறது 125 காய் காய்க்குது.
125 காய் காய்க்கும். வெறும் தேனீனா?
ஆ, தேனீக்குனால கொக்கோமு என்னங்க 10 பாக்ஸ் வச்சுருக்கேங்க.
எத்தன இடத்துல தேனீ வச்சிருக்கீங்க? 10 பாக்ஸ் வச்சிருக்கீங்க.
10 பாக்ஸ். கொசு தேன் பெட்டி 3 வச்சுக்கணுங்க.
ஆ.
கொம்பு தேன் பெட்டி ஒரு 2-3 வச்சுக்கணுங்க.
ஆ.
இந்த அடுக்கு தேன் பெட்டி 10 பாக்ஸ் வச்சுருக்கேங்க.
10 பாக்ஸ் வச்சிருக்கீங்க. ஆ. அதனால அது காய்ப்பே அதிகமாயிருக்கு.
அங்கே காய்ப்பு அதிகம் 25 தம்பி சுத்தமாக 25 மேலே தான்.
ஆ. இது நீங்க இதே ரசாயன விவசாயம் பண்ணா வந்து தேனீ பெட்டி வைக்க முடியுங்களாய்யா?
ரசாயனம் வச்சா வைக்க முடியும் தம்பி, வச்சா ஈ செத்து போயிருதுங்க.
ஈ செத்து போயிரும்.
நூக்கரான் கட்டுறோங்களா, அந்த ஸ்ப்ரே பண்ணுங்களா, ஸ்ப்ரே எல்லாம் பண்ணால் தேனி செத்து.
ம். ஆமா. செத்து போயிரும். அதனால தேனீ.
கேரளாவில் தம்பி நல்ல தேனி நிறைய இருக்குதுங்க.
ஓ!
அங்கே வந்து ஆர்கானிக் தான் பண்ணுறாங்க, கெமிக்கல் அதிகமாக பண்ணுற மாட்டேங்கிறாங்க.
சரிங்க. பண்ண மாட்டேங்கிறாங்க.
தமிழ்நாட்டில் கெமிக்கல் விவசாயம் அதிகம் பண்ணிங்க. அந்த இது கிளம்பி அந்த இந்த களைகொல்லியெல்லாம் அடிச்சு தம்பி, என்னங்க களைகொல்லி அடிச்சுங்க, மண் சாயலுக்கு எடுத்து போட்டாங்க.
ஆ.
என்னங்க தேனி பூரா செத்து போச்சு தம்பி, மண்ணோட நுண்ணுயிர் பூரா செத்து போச்சுங்க.
சரிங்க.
இந்த சாயலில் தம்பி மண்ணுங்கிறது வந்து நம்மளை மாதிரி ஒரு உயிர் தான் அதுமே.
ஆமா.
என்னங்க உயிரை நம்ம சாகடிச்சு போட்டோங்க, நுண்ணுயிர் பூரா செத்து போச்சுங்க. சாயல் இருக்கிற நுண்ணுயிர் தான் தம்பி இதோடைய ஜீவனாடி. ஏன்னா அதுக்கு பூரா என்னென்ன உண்டோ அத்தனை கெமிக்கலை போட்டு போட்டுங்க நுண்ணுயிர் பூரா செத்து போச்சு. நுண்ணுயிர் தான் முக்கியம் தம்பி, நுண்ணுயிர் தான். இந்த நுண்ணுயிர் இல்லைன்னா நம்ம வாழ முடியாதுங்க. அதுக்கு நமக்கு தீனி வந்துங்க
நுண்ணுயிர் இல்லன்னா வந்து மரங்களுக்கு சத்து கிடைக்காது.
மரங்களுக்கு சத்து கிடைக்காது தம்பி, நம்மளுக்கு தம்பி விளைச்சல் இருக்காது.
விளைச்சல் வராது.
நெல்லாகட்டும் எதாகட்டுங்க விளைச்சலே இருக்காது. மண் சாயில் செத்து போனால், சாயில் இறந்த சாயில மாறி போச்சுன்னா தம்பி அப்புறம் அது வேஸ்ட்டு நிலம்.
கொக்கோ பத்தி உங்களுக்கு
கொக்கோ வந்துங்க அந்த சென்டர் வாய்க்கால் சொன்னேன்லங்க, ட்ரின்ச்சில் நட்டுருக்குது தம்பி.
ஆ.
ஆ ரேட் நட்டு தம்பி 4 அடி இந்த 12 அடிக்கு ஒன்றுங்க.
ட்ரென்ச்சிலே நட்டுட்டீங்க கொக்கோ. ம்.
ஏன்னாங்க 5 செடி ஒரு தென்னை மரத்துக்கு 5 செடி நட்டுருக்குறேங்க. அதில் தம்பி ட்ரிஞ்சில் நட்டுருக்கணுங்க. நாட்டு மாட்டுடைய கோமியம், கோபர் கேஸுடைய சிலரி, என்னங்க ஜீவாமிர்தம், இது ஜீவம் பண்ணுறது.
ம். ம். ஜீவாமிர்தம் வரும். ம்.
இவ்வளோ
இது என்னங்க மரத்தை சுற்றி ஒரே இலையா கிடக்கு, மூடாது காஞ்ச இலையா கிடக்கு.
மோடாக்கு தம்பி, மோடாக்கு காஞ்சியில் மோடாக்கு மட்டைங்க சோகையெல்லாம் உள்ளே போட்டுறது தம்பி.
அப்புறம்
ஒரு செடி இல்லைங்க, இந்த செடியில் 2 கிலோ கிடைக்குதுங்க. பீன்ஸுங்க, அந்த பீன்ஸ் அந்த கொக்கோ விதைங்க, விதை 2 கிலோ காஞ்ச விதை கிடைக்குதுங்க.
கொக்கோ விதை மாதங்களா?
இல்லை வருஷத்துக்கு தம்பி.
வருஷத்துக்கு 2 கிலோ காஞ்ச விதை கிடைக்குது.
ஆமாங்க, 250 ரூபாய்க்கு விற்கிது தம்பி ஒரு கிலோங்க.
ஒரு கிலோ 250 ரூபாய்க்கு.
கிலோங்க இது. அதனால தம்பி எனக்கு வந்து 2 கிலோ கிடைச்சா தம்பி இந்த செடி வந்து 500 ரூபாய்க்கு காய்க்குது தம்பி.
ஆ.
இதுங்க இந்த செடியில் இது மாதிரி தம்பி எனக்கு 2000 செடி எங்கிட்ட இருக்குது தம்பி, செடியாக இருக்குங்க.
2000 செடி இருக்குது. ஆ.
எனக்கு ஒரு 4 லட்சம் ரூபா லேபர் செலவு வேணாம் கொடுத்த தம்பி, ஒரு 5-6 லட்சம் ரூபா மிச்சமாகுது.
5-6 லட்ச ரூபா மிச்சம். அது கொக்கோ மரத்தில்
கொக்கோ மரத்தில் ஊடு பயிர்
ஊடு பேராக வச்சுருக்கீங்க தென்னை மரத்துக்கு. நம்ம
தென்னை மரம் வாழையும் போட்டுருக்குது தம்பி. காப்பு 2 கிலோ மட்டுமல்ல தம்பி, இலை வந்து இதனுடைய காஞ்ச இலைங்க பச்சை இலை உழுக தம்பி 800 கிலோ கிடைக்குமா தம்பி.
800 கிலோ காஞ்ச இலை மட்டும் விழுகுது.
காலை ஆமாம் தம்பி, இந்த காஞ்ச இலை மூடாக்காங்க, மூடாக்கா 800 கிலோ கிடைக்குது.
ஆ. மூடாக்கா கிடைக்குது.
800 கிலோ நாங்கள் போய் எங்கே போய் சம்பாதிக்க முடியுங்க?
சரி, நம்மளுக்கு அப்போ உரமே தேவையில்லை.
ஏனுங்க உரமே தேவையில்லை தம்பி, இந்த இலையே போதும் எங்களுக்கு.
இந்த இலையே நம்மளுக்கு உரமாயிடுது.
இலை சோக மட்டைங்க, தென்னை மரத்தோட சோக மட்டைங்க, வாழை ஓட்டுருக்கு பார்த்தீங்களா, வாழையோட சோக மட்டைங்க, இது இருந்தால் போதும், இதே போதும்.
ஆ. ம். ஆ. இதே நம்மளுக்கு மூடாக்கா
மண்புழுக்கு உண்டான தீனி பூரா இது மேனேஜ் பண்ணிக்குதுங்க, மேனேஜ் பண்ணிக்குது.
எல்லாம். சரி சரி. இதனால தென்னை மர காப்புக்கு ஏதாவது
காப்பு தம்பி நல்லா இருக்குது தம்பி, நீங்களே மரத்தை பாருங்க வேணா.
நல்லா இருக்குது. ஆ.
ஏன்னாங்க மற்ற மரத்துக்கு உரம் போட மரத்துக்கும் என்ற மரத்தையோட காப்பு திறன் நீங்களே வச்சு
இல்லை காய்ப்பு நல்லா இருக்கு நம்மளுக்கு பார்த்தா தெரியுது.
ஆமாம் ஆமாங்க நீங்களே பார்த்துக்குங்க.
ஆ.
ஏன்னா எங்கள்
இல்லை இந்த கொக்கோ நம்ம பர்டிகுலராக வைக்கிறதுனால தென்னை மர காப்பு ஏதாவது அஃபெக்ட் ஆகுதாங்க?
எஃபெக்ட் ஆகிறது இல்லைங்க, எஃபெக்ட் ஆகிறதே இல்லைங்க.
ஆகிறது நல்லாவே
நல்ல ஒரு கிளைமேட் நல்லா கிடைக்குதுங்க. ஏன்னா அந்த சில்னஸ் நிறைய இருக்குது தம்பி, ஏசி மாதிரி எனக்கு அடுப்பு இருக்குது தம்பி. எங்கே போனாலுமே வெயில் இருக்காது தம்பி, வெயில் இருக்காது, ஏசி மாதிரி அங்கே அடுப்பில் இருக்கும்.
வெயில் இருக்காது.
எங்கே போனாலும் ஒரு 5 டிகிரி கம்மியாக இருக்குது தம்பி.
சரி.
40 டிகிரி வெயில் அடித்தாங்க, 35 இருக்குது தம்பி. இங்கே
ஓகேங்க. இப்போ கோபர் கேஸ் பிளான்ட் வந்து போட்டிருக்கீங்க.
போட்டுருக்கட்டுங்க.
இது எப்போயா போட்டீங்க?
2004-5ங்க, 4 போட்டுங்க போட்டுங்க.
2004-5ல் போட்டிருக்கீங்க நீங்கள். இது எவ்வளோ பெரிய பிளான்ட்டுங்க?
3 கியூபிக் மீட்டருங்க, Cubic metre.
3 cubic metre. சரிங்க. இதில் எப்படி இது வேலை செய்யுது?
இதில் வந்துங்க தம்பி மாட்டுடைய சாணி ஒரு 4 மாடு இருந்தாங்க, ஒரு 6 பேர் சாப்பாட்டுக்கு உண்டான கேஸ் ஃபார்ம் ஆகிக்குங்க.
ம்.
இது கேஸ் வந்துடுவோங்க.
ஓ! மாதம் ஃபுல்லாக டெய்லி
டெய்லி டெய்லி 4 பேர் 6 பேர் சாப்பிட்லாம்.
அந்த அளவுக்கு
3 நேரம் சாப்பாட்டுக்கு உண்டான கேஸ் ஃபார்ம் ஆகி
3 நேரம் சாப்பாடுக்கு உண்டான கேஸ் வந்து ஒரு வீட்டுக்கு.
கேஸ் ஃபார்ம் ஆகிக்குங்க ஒரு வீட்டுக்குங்க.
ஆ.
அப்புறம் தம்பி இது வந்து கேஸ் எடுத்து தம்பி இதுக்குள்ளே போட்டுங்க, இந்த இது டேங்க்குள்ளே போட்டுக்கணுங்க.
சாணி எடுத்து இதுக்குள்ளே டேங்க்குள்ளே போட்டுறீங்க.
போட்டுங்க, அதை சுற்றலாமுங்க.
ஆ. சரிங்க.
அதை சுற்றி பாருங்க, நீங்கள் சுற்றி பாருங்கள்.
ஆமாங்க. சுற்றுது.
இது வந்து இந்த கீர் பாக்ஸுங்க, ட்ராலி கீர் பாக்ஸுங்க இது.
ஆ. ஆ.
எனக்கு ஈஸியாக சுற்றலாம்.
ஆ.
உள்ளே சாணி போட்டு சுற்றினோம்னா சாணி கரைஞ்சி போகுங்க.
ஆ.
கரைஞ்சி தம்பி உள்ளே போயிடுங்க.
ஓ! இதுக்குள்ளே கூடி போயிடுது.
உள்ளே இதை எடுத்துட்டோம்னா உள்ளே போயிடும் தம்பி.
அந்த ஹோல் உள்ளடி. ஆ சரிங்க.
மூடி போட்டுருக்கு பார்த்தீங்களா, இதை எடுத்து விட்டோம்னா தம்பி சொய்யின்னு சாணி பூரா உள்ளே போயிடும்.
ஆமாம் ஆமாம். உள்ளே போயிடுது.
உள்ளே போய் தம்பி கேஸ் ஃபார்ம் ஆகிக்குங்க.
ஃபார்ம் ஆயிடுது.
ஃபார்ம் ஆகிட்டு தம்பி சிலது ஊற தம்பி அப்படி வெளியே நம்ம
வேஸ்ட்டெல்லாம் தானாவே போயிருதுங்களா அது?
தானாக போயிடுவோங்க.
நம்ம எதுவும் அடியில அது இதுதான் வந்து அந்த பிளான்ட்டோட மூடி, மேல் மூடி.
அது ஒன்றும் பண்ண வேண்டியது இல்லைங்க, தானாக. ஆமாம் ஆமாங்க, ஆமாம். மேல் கூம்பு வடிவம் இருக்குது தம்பி, கூம்பு வடிவம் இருக்குங்க.
ஆ. கூம்பு மூடி.
ஆமாங்க. சிமெண்ட்டு இல்லைங்க, இந்த மாதிரி இந்த போட்டிருக்கு பார்த்தீங்களா?
இது தட்டையா இருக்குதுங்க. ஓ! இதுங்களா?
இதான் கூம்பு பாரு இப்படிங்க, கூம்பு கூம்பு எப்படி இருக்குங்க அது மாதிரிங்க கூம்பு முடிங்க.
ஓ! சரி. ஆமா, ஆமா. ஆமா, ஆமா. அது மாரி.
அந்த பக்கம் வேஸ்ட் போயிரும் தம்பி. ஏன்னாங்க சிலது ஓரம் தம்பி வருது, சிலது அங்கே போய் அதான் அந்த வேஸ்ட்டு அங்கே போயிருங்க.
வேஸ்ட் அங்க போயிருது. வேஸ்ட்டெல்லாம் அங்க போயிரும்.
கேஸ் மாதிரி இப்படி போய் தம்பி வீட்டுக்கு போயிருங்க. கேஸ் நம்ம வீட்டுக்கு எடுத்துக்கிறோம்.
நம்ம வீட்டுக்கு அடுப்பு
கேஸ் இதாகிடுதுங்க. அதனால் நம்மளுக்கு வந்து நிறைய மிச்சமுங்க. கேஸ் வாங்குகிற வேலை மிச்சமாயிருதுங்க.
கேஸ் நீங்க வாங்குறதில்ல.
வாங்குறதே இல்லைங்க, வாங்குறதே இல்லைங்க.
வாங்குறதே இல்ல. எத்தன வருஷமாங்க?
அது அந்த 2004 இருந்துங்க.
2004லேருந்து இன்னைக்கு வரைக்கும் நீங்க கேஸ் வாங்குறதே இல்ல.
வாங்குறதே இல்லைங்க.
இந்த பிளான்ட் போட எவ்வளோ செலவழிச்சிருப்பீங்க?
அன்னைக்கு தம்பி எனக்குங்க ஒரு 20,000 வந்தது தம்பி. ஆமாங்க.
20,000 தான் பிளான்ட் போட.
மானியம் கொடுத்தாங்க தம்பி.
இது எப்படி நீங்களே போட்டுக்கிட்டீங்களா?
இல்லை கவர்மெண்ட்டில் போட்டு கொடுத்தாங்க தம்பி.
இல்ல ஆ. ஆ.
யூனியன் ஆஃபீஸ் மூலம் போட்டு பிளாக்.
மானியம் குடுத்தாங்க.
ஆமாம், மானியம் கொடுத்தாங்க. 10,000 மானியம் கொடுத்தாங்க.
டேங்க் போட்டது?
எல்லாம் அங்கேயே ஆள் விட்டாங்க தம்பி.
ஆள் விட்டு போட்டு இது போடுறது ஈஸி தானுங்களா?
ஆள் போட்டு ரொம்ப ஈஸிங்க. ஒரு 10 12 மூட்டை சிமெண்ட்லேயே கட்டி போட்டாங்க.
ரொம்ப ஈஸி தான். 12 மூட சிமெண்ட்ட வந்து 3 கியூபிக் டேங்க் கட்டிட்டீங்க.
ஆமாம் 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 மணிக்கு பிரமாணம் கட்டி கொடுத்தாங்க.
பிரமாதமா கட்டிட்டீங்க.
ஆமாங்க. கலெக்டர் ஆஃபீஸ் தம்பி இதுக்கு ஒரு செக்ஷன் இருக்குங்க.
ஆ.
கலெக்டர் ஆஃபீஸில் இதுக்கு ஒரு செக்ஷன் இருக்குங்க.
ஆ.
அங்கே போனாதாங்க நம்மளுக்கு செட் பண்ணி கொடுத்துருவாங்க.
செட் பண்ணி குடுத்துர்றாங்க.
பிளாக் ஆனைமலை பிளாக் யூனியன் சொல்கிறாங்களே, யூனியனில் ஒரு ஆள் போட்டிருக்காங்க இதுக்குங்க.
ஆ. இதுக்குன்னு.
ஆமாங்க. அங்கே நம்ம அப்ரோச் பண்ணோம்னா நம்மளுக்கு அது வந்து இது செஞ்சு கொடுத்துருவாங்க.
ஆ. செஞ்சு குடுக்குறாங்க இந்த மாதிரி.
செஞ்சு
அதுவும் இல்லாம நம்ம இன்ஸ்டால் பண்றது ரொம்ப ஈஸி தான்.
இன்ஸ்டால் பண்ண ரொம்ப ஈஸி. அவ்விலே எல்லாம் நம்ம இந்த ஜாமான் மட்டும் வாங்கி கொடுத்தா சரிங்க.
ஆ.
ஒரு 50% காசு நம்ம போட்டால் போதுங்க.
ஆ.
50% மானியமாக வந்துடும் நம்மளுக்குங்க.
மானியமா வருது. இதுக்கு என்ன ஜாமானுங்க தேவைப்படுது நம்மளுக்கு?
சிமெண்ட்டுங்க, கம்பி வலைங்க, வலை அந்த டூம் போடுறதுக்குங்க.
ஆ. வலை. எதுக்குய்யா வலை? டூம் போடுறதுக்கு.
டூம் போடுறதுக்கு இந்த கம்பி வலை கட்டிங்க சிமெண்ட்டில் அடிச்சு விட்ருவாங்க.
ஆ. ஆ. சரி, சரி, சரி.
விழுகாதுங்க, விழுகாதுங்க.
விழுகாது. ஆ. டூம் மாரி ஃபார்ம் பண்றதுக்கு வலை.
டூ ஆமாங்க,
சரிங்க. டூம் மாரி போட்ட ஒரு டேங்க் இது அப்பன்னா.
ஆமாங்க. டேங்க்
ஆ. அதுக்கு மேல வந்து நீங்க வெறும் பைப்ப போட்டு அப்படியே வந்து கேஸ் எடுத்துட்டீங்க.
அப்படியே ஓடி போய் அங்கே நான் கேஸ் எடுத்துக்கிறேன். கேஸ் ஆமாம், அடுப்புக்கே
கேஸ் எடுத்து நேரா அங்க கனெக்ஷன் இருக்கு. அது எப்படி அங்க சிலிண்டர்ல ஸ்டோர் ஆகுதுங்களா?
இல்லை அங்கே ஒரு ஸ்டோர் இங்கே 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 ஸ்டோர் ஆகிக்குங்க.
இங்க தான் ஸ்டோரு.
இந்த டூமில் ஸ்டோர் ஆகிக்குங்க.
இது வந்து சிலிண்டர் மாதிரி இருக்குது.
அது சிலிண்டர் இங்கே தான் இருக்குங்க.
சிலிண்டர் மாரி தான் இது.
சிலிண்டர் மாதிரி பற்ற வைக்க தட்டி பற்ற வைக்க நம்மளுக்கு கூட எந்த ஆபத்தும் இல்லைங்க.
அங்க அடுப்ப நீங்க பத்த வைக்கும்போது நேரா பத்த வைக்கிறது.
அது அந்த கேஸ்னால நம்மளுக்கு வெளியே வந்தாலும் கூடங்க தீ பிடிச்சி எரியாதுங்க.
ஆபத்தும் இல்ல. ஆ. ஓ!
ஆபத்தெல்லாம் கேஸுங்க அது.
ஆ, ஆ.
இந்த சிலிண்டர் வெடிச்சு போச்சு அப்படின்னு சொல்கிறாங்களேங்க, அதெல்லாம் எந்த ஆபத்தும் இல்லாத ஒரு கேஸுங்க அது.
ஆ. ஆமா. ஆ.
அந்த மீத்தேன் வந்து எரிச்சு போடுறவங்க சுற்றுப்புற சூழலுக்கு நல்லா இது.
இது எப்படியா இத வந்து கிளீன் பண்றது மெயின்டனன்ஸ்ன்னு எதா இருக்கா?
மெயின்டெனன்ஸ் ஒன்று இல்லை, 25 30 வருஷம் 50 வருஷத்துக்கு வரும் தம்பி.
50 வருஷத்துக்கு மெயின்டனன்ஸ்.
30 வருஷம் வருமா தம்பி. அப்புறம் ஒருக்கு அந்த இது சாணி போய் எடுத்து போட்டுங்க.
ஆ.
பூசாணி போட்டால் போதும்.
ஓ! 30 வருஷத்துக்கு ஒரு
30 வருஷம் ஒருக்க இதெல்லாம் சுத்தம் பண்ணி போட்டுங்க.
ஆ.
சாணி போட்டு எடுத்து காட்டுக்குள்ளே ஓட்டுறதுங்க.
ஆ.
என்னங்க, அப்புறம் புது சாணி போட்டோம்னா அப்புறம் இந்த சாணி அன்னாடு அரைச்சி விட்டோம்னா கேஸ் ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும்.
ஆ. கேஸ் ஃபார்ம் ஆயிட்டு. இப்போ இந்த ஸ்லர்ரின்னு சொல்றீங்களே, அது வழியோடி அங்க போயிருது.
ஆமாங்க,
அது எப்படி தானா அது மேல வர வர போயிருதுங்களா?
அப்படியே போயிடும். அதுக்கு இங்கே இந்த ஹைட் இருக்கிறனாலே அது அப்படியே போயிடுது.
ஓ!
அந்த கேஸ்
அதிகப்படியா வந்தது.
அமுத்துது இல்லைங்க, அந்த கேஸ் அமுத்து அமுத்துங்க சில வெளியேறிக்குதுங்க.
ஆ. ஸ்லரி தானா வெளியேறிருது.
ஆ,
அப்ப இந்த சாணி நம்ம போடுற சாணியெல்லாம் முக்காவாசி வெளிய ஏறிருது.
வெளியே வந்துடுது தம்பி. ஏதாச்சும் கொஞ்சம் தான் ஒரு 10-30 வருஷம் கழிச்சாங்க அடி மட்டம் கொஞ்சம் இருக்குங்க, அதை மட்டும் சுத்தம் பண்ணால் போதும்.
ஆ. மத்தபடி நம்மளுக்கு அதில மெயின்டனன்ஸு அப்பப்போ அதில சாணி எடுக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்ல.
எந்த செலவும் இல்லைங்க, ஒன்றும் இல்லைங்க, எந்த சிரமமும் இல்லைங்க இது.
சிரமமும் இல்ல.
ஆமாம், ஒவ்வொரு வீட்டுக்கும் போடணும் தம்பி.
இது எல்லா ஒவ்வொரு வீட்டுக்கும் போடலாம்.
விவசாயிக்கு நம்ம போடுறது வந்து நம்மளுக்கு எல்லா செலவும் மிச்சமுங்க.
கண்டிப்பா விவசாயி போடணும்.
யூரின்ங்க, சாணி, கோபர் கேஸு, வீட்டுக்கு அடுப்பு, காட்டுக்கூடிய மென்யூர் எல்லாம் கிடச்சிதுங்க.
மென்யூர் வந்துருது. எல்லாமே அதிலே இதாயிரும்.
எல்லாமே இது கிடச்சிக்குது.
அத நேரா வந்து நீங்க ட்ரிப்பு மூலமா பாசனத்துக்கு விட்டுறீங்க.
ட்ரிப் மூலமாக பாய்ச்சிக்கிறது தம்பி. ஆமாம், பாசனம் பயன்படுது. சுத்தமான ஜீரோ பட்ஜெட்டுங்க.
சுத்தமான ஜீரோ பட்ஜெட் நீங்க பண்றது.
சுத்தமான ஜீரோ பட்ஜெட்டுங்க. நம்ம பாலேகர் மெத்தடுங்க.
எதுக்குமே எந்த செலவுமே பண்றதில்ல.
எந்த செலவும் இல்லைங்க, கடன் கட்டி வாழலாம்.